மக்களுக்காக என்ன சேவை செய்தார்கள்? எதிர்கட்சியாக இருக்க பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியார் எப்படி பணியாற்றினார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். மக்களுடைய கோரிக்கைக்காக எங்கெங்கே தமிழகத்திலே அநீதி வருகிறதோ மக்கள் வைக்கின்ற கோரிக்கைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக இந்தியாவில் இருந்த ஒரே தலைவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். எதிர்கட்சி என்ற இலக்கணத்தை தன் கரத்திலே பிடித்து மக்களுக்கு பணியாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு விரல் விட்டு சொல்லுங்க, ஒரு இயக்கம் மக்களுக்காக போராடக்கூடிய, சமூகத்திற்காக போராடக்கூடிய இயக்கம் இருக்கா? கலைஞர் இருக்கின்ற காலத்திலே திடீரென்று ஒரு நாள் செய்தி வந்தது, யாரும் நினைக்கல, பாபர் மசூதியை இடிக்கிறார்கள் என்று வந்தது. உடனே இந்தியாவிலே ஒரு குரல் ஒலித்தது, அது கலைஞருடைய குரல். மதவாதத்திற்கு எதிராக மதவாதத்தை வேரோடு முறியடிப்போம் என்று குரல் கொடுத்த தலைவர். ஒரு காலத்திலே உங்களுக்கு மக்களுடைய ஜனநாயக உரிமைக்கு ஆபத்து வந்தது. ஆபத்து வந்த பொழுது இதுல வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்க்கறத மட்டும் போதும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அது ரெண்டாவது தான், ரெண்டாவது பட்சம் அவங்க விரும்பினா தான், வித் கன்சர்ன் விரும்பினா தான். நம்ம செய்ய போறது மிக முக்கியமாக தேர்தலுக்காக அல்ல. முதல்ல தமிழ்நாட்டுக்கு இருக்க உரிமை இன்றைக்கு மத்திய அரசால் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. போராடி போராடி எத்தனை நாள் தான் கோர்ட்டுக்கு போக முடியும்? வருஷம் பூரா.
மண் வழியில் மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. பகுதி செயலாளர் தம்பி.
இது ஒரு PRIME INDIA தொலைக்காட்சி தயாரிப்பு. மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை காண உடனே நம்ம PRIME INDIA YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.